ஸ்கூல் மற்றும் ஆஃபீஸ்க்கெலாம் லஞ்ச் பாக்ஸில் என்ன சாப்பாடு பேக் பண்ணுறதுன்னு ஒரே குழப்பமாக இருந்தால் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை நீங்கள் ஈஸியாக செஞ்சு பேக் பண்ணிடலாம். இன்றைக்கி Athira Junction இல் நாம் கேரட் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த கேரட் சாதம் செய்கிறதுக்கு நான் நல்ல தரமான பாஸ்மதி அரிசி 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதோட கேரட் வந்து 400 கிராம் அளவுக்கு வாங்கியிருக்கேன். இப்போது நாம் கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கோங்க. அதோட 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கோங்க. அது லேசாக வதங்கட்டும், அப்போ தான் உங்களுக்கு காரம் இறங்கும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதை ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு மட்டும் வச்சு வதக்கினா போதும். இப்போ தனி மிளகா பொடின்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு நான் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா கூட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அந்த வாசனை போக நல்லா வதக்கி விட்டுட்டு நாம் துருவி வச்சுருக்க கேரட்டை வந்து அதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த கேரட்டுக்கு தண்ணி தெளிச்செல்லாம் நம்ம வதக்க தேவையில்லை, அதில் உள்ள ஈரப்பதத்திலேயே அழகாக வெந்து வந்துடும். இப்போது கலருக்காக 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு இப்போதைக்கு சேர்த்துருக்கேன். தேவைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் சேர்த்துக்கோங்க. கறி மசால் தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போது ஒரு சின்ன கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பை போட்டு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கிறேன். நெய் ரொம்ப சேர்க்க வேண்டாம், சேர்த்திங்கன்னா காரத்தை வந்து குறைச்சிரும். ஒரு வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் நெய் போதுமானது. இப்போ நெய்யும் முந்திரி பருப்பையும் கேரட்டில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வரைக்கும் நம்ம தண்ணி கொஞ்சம் கூட தெளிக்கலை. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழமாக ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறை அதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அடுத்து ஃபைனலாக கொஞ்சம் போல் மல்லித்தழைகளை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. மொத்தத்துக்கே நாம் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த கேரட்டை வதக்கி முடிச்சிட்டோங்க. இப்போ நான் அந்த பாஸ்மதி அரிசியை நல்லா நிறைய தண்ணி வச்சு பொழு பொழுன்னு உதிரியாக வடித்து ஆற வச்சுருந்தேன். அதில் பாதி சாதத்தை மட்டும் எடுத்துட்டு நம்ம வதக்கின கேரட்டில் பாதியை போட்டு தேவையான அளவு இப்போதைக்கு நான் கிளறிக்கிறேன். இந்த மாதிரி உட்டன் கரண்டி இல்லாட்டி வேறு எந்த கரண்டி யூஸ் பண்ணாலும் நல்லா சாஃப்டாக அரிசி உடையாமல் கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட கேரட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.